ஹாய் வணக்கம், நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பூதம் கதையோட பார்ட் 2வை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போது பார்க்கும் இந்த மான்குட்டி ஒரு காலத்தில் என் மனைவி. அவள் இப்படி மாறினதற்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனால் எனக்கும் என் மனைவிக்கும் புத்திர பாக்கியமே கிடையாது. பிள்ளை இல்லைங்கிற கவலை நாளுக்கு நாள் எங்களுக்குள்ளே அதிகமாகி அதனாலே எங்களுக்குள்ளே சண்டை வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு பண்ணி ஒரு அடிமை பெண்ணுக்கு பிறந்த ஒரு குழந்தையை நான் என் மகனாக தத்தெடுத்தேன். அவளையே என் வாரிசு என்று அறிவித்தேன். வெளியில் எதுவும் காட்டலனாலும் என் மனைவிக்கு மனசுக்குள்ளே அந்த பையன் மேலேயும் அது அவன் தாய் மேலேயும் தீராத வெறுப்பு இருந்துச்சு. அந்த பையனுக்கு 10 வயசு ஆனதுக்கப்புறம் என் தொழில் காரணமாக வெளிநாடு போக வேண்டிய நிலை வந்துச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி என் மனைவி கிட்ட அந்த பையனையும் அவன் தாயையும் அன்போடு பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் போன உடனே அவள் மனசுக்குள்ளே நினச்சதை நிறைவேற்றிட்டா. என் மனைவிக்கு கொஞ்சம் மந்திரம் தெரியும். அதை பயன்படுத்தி அந்த அடிமை பெண்ணை ஒரு பசுவாகவும் அவளுடைய மகனை ஒரு கன்றுக்குட்டியாகவும் மாற்றிவிட்டாள். ஒரு வருஷம் கழித்து நான் திரும்பி வீட்டுக்கு வரப்போ அவங்க 2 பேரையும் காணோம். உன் மனைவி செத்து போயிட்டா, அந்த பையன் எங்கேயோ ஓடி போயிட்டா அப்படின்னு அவள் சொல்லிட்டா. ஒரு வருடம் முழுக்க அந்த தாயும் மகனும் இறந்துட்டாங்கன்னு நினச்சி துக்கம் அனுபவித்தேன். அந்த அடிமை பெண்ணின் மறைவு நாள் வந்துச்சு. அப்போ பலி கொடுக்கலான்னு ஒரு பசுவை கொண்டு வர சொன்னேன். என்னை பார்த்ததும் அந்த பசு கண்ணீர் விட்டு அழுதது. என் மனசு உடைஞ்சி போச்சு. அதற்கு பின் ஒரு கன்றுக்குட்டியை கொண்டு வந்தாங்க. அது குழந்தை போல் ஓடி வந்து என் மடியில் தலை வச்சு அழுதுச்சு. அந்த தருணம் என் மகனின் நினைவு என் மனதுக்குள் வந்தது. பலி கொடுக்க வேண்டாம், இந்த கன்றுக்குட்டியும் பசுவையும் வேற எங்காவது எடுத்துக்கொண்டு சென்று விடு என்று இடையரிடம் கொடுத்து அனுப்பிவிட்டேன். அவனும் அந்த பசுவை விற்று விட்டான். கன்றுக்குட்டியை மட்டும் வீட்டுக்கு அழைத்து சென்றான். அந்த பசுவை வாங்கியவன் அந்த பசுவை விற்று விட்டான். அதை கொன்று விட்டனர். அந்த கன்றுக்குட்டியை மட்டும் அவன் வீட்டுக்கு அழைத்து சென்றான். அப்பொழுது அவளின் மகள் அதை பார்த்துவிட்டு, இது நம் முதலாளியின் மகன் அல்லவா? தன் தந்தையிடம் கூறினாள், இது நம் முதலாளியின் மகன், இவனை யாரோ சபித்து இவனை கன்றுக்குட்டியாக மாற்றிவிட்டார்கள், இதை அவர் தந்தையிடம் கூற வேண்டும் என்று. இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்? எனக்கு மாய சக்திகள் கொஞ்சமளவு தெரியும் அப்பா, அதனாலே நான் அவளை பார்த்தவுடன் கண்டு கொண்டேன். உடனே அவன் தன் முதலாளியை அழைத்து தன் மகளை விட்டு சொல்ல சொன்னாள். தன் மகள் எல்லா உண்மையும் சொல்லிவிட்டாள். இந்த கன்றுக்குட்டி உங்களுடைய மகன்தான், இவளை சபித்தது உங்கள் மனைவிதான் அப்படி என்று. எனக்கு மந்திர வித்தைகள் தெரியும், உங்கள் மகனை நான் கன்றுக்குட்டியிலிருந்து மனித உருவமாக மாற்றி தருகிறேன் என்றாள். தயவு செய்து என் மகனை எப்படியாவது மாற்றிவிடு, உனக்கு நான் காலம் முழுதும் கடமையாயிருப்பேன்.
அப்படியென்றால் சரி, உன் மனைவியால் எனக்கு ஆபத்து நேரும். அதனால் உன் மனைவியை முதலில் நான் உருமாற்றுகிறேன். அவனின் மனைவி ஒரு மானாக உருமாறினாள். என்னை மன்னித்து விடுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். இல்லை, உனக்கு கிடைத்த சரியான தண்டனை இது. பிறகு கன்றுக்குட்டியை அவனுடைய மகனாக மாற்றினாள். இருவரும் கண்ணீர் விட்டு தழுவிக்கொண்டனர். அதிலிருந்து நான் எங்கு சென்றாலும் என் மனைவியான இந்த மான் குட்டியை என்னுடனே அழைத்துச் செல்வேன். உன் கதை கேட்க ஆச்சரியமாக இருந்தது. அதனால் அவனுக்கு இரண்டில் ஒரு பங்கு தண்டனையை நான் குறைக்கின்றேன் என்றது. கதையோட மீதி பார்ட் 3யில் தொடங்கும். உங்களுக்கு பூதம் பிடிக்குன்னா பூதத்துக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.